சாமியாடி எப்படி அருள்வாக்கு சொல்லணும்? ஏப்பா ஏய் நீ என்னப்பா சாமியாடி எப்படி அருள்வாக்கு சொல்லணும்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க, சாமியாடிக்கு தெரியாதா அப்படின்னு அன்பர்கள் கேட்கலாம். இருந்தாலும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தெய்வத்தை தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிகளுக்கு என்னுடைய அன்பாக, சகோதரனாக, தம்பியாக, அண்ணனாக, அதே சமயம் ஒரு நல்ல ஒரு தோழனாக நான் இதை சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, சாமியாடி எப்படி அருள்வாக்கு சொல்லணும் அப்படின்னா அதை யாருமே சொல்ல முடியாது, யாருமே அதை கணிக்க முடியாது. ஏன் அப்படின்னா சாமியாடி அவர் சொல்லல அருள்வாக்கு, அவர் மேல இருக்கிற சாமி சொல்லுது. சரி, அருள் பாதி மருள் பாதின்னு சொல்லுவாங்க. அதனால நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு, புதுசா சாமி ஆடுற சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒருத்தவங்க சாமி கேட்க வர்றாங்க அப்படின்னா அவங்க மேல இருக்கிற சாமிக்கு தெரியும், அந்த அருளுக்கு தெரியும் அவங்க எந்த நோக்கத்துல வந்திருக்காங்க அப்படின்னு. ஆனா அதே சமயம் அந்த சாமியாடி வர்றாங்க, அந்த சாமியாடிட்டு அந்த குறைய கேட்குறாங்க, அந்த குறைய கேட்டு அந்த சாமியாடி நம்ம கிட்ட கேட்டு வந்துட்டாங்க, அதனால அவங்களுக்கு நல்லதவே செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு போறது முதல்ல சரியானதான்னு யோசிக்கணும். சரி, தீய செயல் செஞ்சுட்டு சாமியாடிட்டு உங்ககிட்ட அருள் அருள் வாக்கு கேட்க வந்தா அவங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுப்பீங்களா? அப்ப யாராக இருந்தாலும் அருள்வாக்கு கேட்க வர்ற பெருமக்கள்கிட்ட அவர்கள் குறைய அவங்ககிட்ட நீங்க கேட்கும் போதே உங்க மேல இருக்கிற சாமி காட்டி கொடுத்துரும். ஏய், இவன் உண்மை பேசுறானா பொய் பேசுறானாப்பா, இவன் சொல்றது இவன் இவன் பாதிக்கப்பட்டிருக்கானா, இல்ல இவன் மத்தவங்களுக்கு பாதிப்புக்கு உண்டாக்கியிருக்கானா, இவன் வந்த நோக்கம் என்ன, இவனுக்கு என்ன நோக்கம், இல்ல இவன் சரியா புரியலையா, இல்ல தெய்வத்தை சரியா அறியலையா, இவனுடைய என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி உங்க உடல்ல இருக்கிற சாமி காட்டி கொடுத்துரும். யாரு வந்து உங்ககிட்ட அந்த கேள்விகளை முன் வச்சாலும். அப்ப அந்த சாமி சொல்படி, ஏய் நீ செஞ்சது தப்பு, நீ செஞ்சது தப்பு, நீ அருள் வாக்கு நீ என்கிட்ட என் எல்லையை தேடி வந்தாலும் நீ செஞ்சது ஆகச்சிறந்த தப்புடா அப்படிங்கிற மாதிரி யாராக இருந்தாலும் தவறு செஞ்சவங்களை தெய்வமாக இருந்தா அவங்கள திருத்துறதுக்கு உண்டான வாக்குதான் அருள் வாக்கா இருக்கணுமே தவிர, சரியப்பா நீ செஞ்சுட்ட, உனக்கு நான் இதை செய்யறடா, நீ எனக்கு இதை செய்ய, எப்படி எனக்கு நீ இது மாதிரி செய்ய அப்படின்னு ஒரு சில பொண்ணுக்கும் பொருளுக்கும் அருள் ஆசைப்படாதுங்க, அந்த மருள் ஆசைப்படும். அருள் பாதி மருள் பாதின்னு சொல்றோம்ல, அந்த அருள் எனக்குள்ள இறங்கி நிக்கிற அந்த தெய்வம் ஆசைப்படாது, அந்த அருள் கேட்காது. ஆனா எனக்குள்ள இருக்கிற அந்த மனிதம், அந்த மருளானது இதை செய்ய நான் அதை உனக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றது தவறான தவறான மக்களுக்கு நல்லதை செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறது சத்தியத்துக்கு எதிரானது. அப்படி சொல்ற அந்த அருள் வாக்குக்கு நாம மேல இருக்கிற சாமி கூட கட்டுப்படாது.
அதனால இன்னைக்கு இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமியாடி பெருமக்கள், அருள்வாக்கு சொல்ற பெருமக்கள் யாராக இருந்தாலும் வந்த சன யாரப்பா, நீ வச்ச கோரிக்கை என்ன, நீ செஞ்ச தப்பு என்ன அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு அவர்கள் செய்ததற்கு ஏற்ப அவர்களுக்கு வாக்கு அந்த தெய்வ நிலையில நின்று சொல்லணுமே தவிர, பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைக்கும் உறவுகளுக்கும் கட்டுப்பட்டு பாசத்துக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டு ஒரு சில சக்திகள் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு சில ஆசாபாசங்களுக்கு கட்டுப்பட்டு தீய வினை செய்தவர்களுக்கு ஏதுவாக நம்மிடம் இருக்கும் தெய்வ சக்தியை நாம் பிரயோகிக்கப்படுத்தப்பட்டால் அது நிலைக்காது, அது நம்ம கூட கடைசி வரைக்கும் வராது. திருப்பி அடிக்கும் போது அதை நாம அந்த தேகம் தாங்காது, பெரும் பாதிப்புக்கு உள்ளாயிடும்னு சொல்ல வரேன். சரிங்க, சாமியாடி பெருமக்கள் ஒரே ஒரு விஷயம்தான், சாமி யாரை தொடும், யாரால அருள்வாக்கு சொல்ல முடியும் அப்படின்னா உண்மையும் நேர்மையும் சத்தியமுமா இருக்கிற மக்கள்கிட்ட தான் அந்த சாமி அவங்களுக்கு கிடைக்கும், அவங்க அருள்வாக்கு சொல்லுவாங்க. அவங்களால மட்டுமே அந்த சாமியை நினைச்சு இப்ப வரைக்கும் காலத்துக்கு அருள்வாக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல போலித்தனமாக, போலியாக, அந்த போலி சாமியார்களாக, அதாவது பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு அந்த செய்யறதுல அந்த இடத்துல பாவங்கள் செய்யற ஒரு சில தவறான மக்களுக்கு தான் இந்த பதிவு. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு நீதிபதி போல, ஒரு மருத்துவனை போல, ஒரு அரசனை போல, ஒரு ராஜ ராஜனை போல, ஒரு வைத்தியனை போல இருக்கிற மக்களோட பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கிற மருளாடி பெருமக்கள், அருளாடி பெருமக்களுக்கு நான் இதை சொல்ல வரல. அவர்கள் போற்றப்படக்கூடியவர்கள், அவர்கள் மதிக்கப்படக்கூடியவர்கள், அவர்கள் வணங்கும் அந்த தெய்வத்தின் அடுத்த நிலையில் உள்ள ஆகச் சிறந்த பொதுமக்கள். எல்லாரும் அருள்வாக்கு சொல்லிட மாட்டாங்க. அருள்வாக்கு சொல்றாங்க அப்படின்னா நமக்கு ஒரு சில தீர்வுகளுக்கு, நமக்கு எட்டப்படாத, நமக்கு தீர்க்கப்படாத தீர்வுகளுக்கு அருமருந்து அவங்க கிட்ட இருக்கு, இவர்கள் போல அவதாரங்கள் இங்க இருக்கு அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம். அதனால அருள்வாக்கு அப்படிங்கிறது அந்த அந்த தெய்வத்தை தெய்வம் கொடுக்கிற வரம் தான் அந்த அருள்வாக்கு சொல்ற சாமியாடி பெருமக்கள். சரி, இருக்கட்டும். இப்ப இந்த அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நிலையறிந்து தன்மையறிந்து அவர்கள் செய்த குறையறிந்து அவர்களுக்கு அருள்வாக்கு சொல்றது இல்லை அப்படின்னா, சரியப்பா வந்தது சொந்தம், என் மச்சினப்பா, என் தம்பியப்பா, என் அண்ணனப்பா, என் பெரியப்பனப்பா, என் அங்காளி பங்காளி என் தூரத்து சொந்தமப்பா, என் மாமி மச்சினி, யாராவது எனக்கு நெருக்கமான வந்து உள்ள நின்று அருள்வாக்கு கேட்கிறாப்புல. எப்படி தவறான வழியில கேட்கிறாப்புல. அப்ப என் உறவப்பா அவ அப்படிங்கிறதுனால என் மேல இருக்கிற சாமியை நான் வசமா செஞ்சு கொடுப்பான்னு நான் செஞ்சு கொடுத்தா, ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க, யார சீண்டுனாலும் தெய்வ நிலையில இருக்க பெருமக்கள் சத்தியத்தை மட்டும் சீண்டக்கூடாது. அது என்னங்க சத்தியம்? சத்தியம் அப்படின்னா உண்மையும் நேர்மையும் நீதியா தெய்வமே கதின்னு கிடக்காங்கல்ல, அந்த பெருமக்களை மட்டும் தொற்றக்கூடாதுங்க. அந்த நெருப்பு எப்படி, அதாவது அது போன்ற நெருப்பு வெடிச்சிச்சு அப்படின்னா இந்த பாறையில இந்த வெடிக்கும் பாருங்க, அந்த குழம்பு, தீ குழம்பு அதுக்கு சமமா இருக்கும். அதனால சொல்றேன், அது போன்ற சத்தியமான நன்மக்களுக்கு நாமல் எதிராக ஒரு சில செயலை புரியாம அறியாம அது போன்று பேராசைப்பட்டு சாமியாடி ஒரு மக்கள் செஞ்சுட்டாங்கன்னா, இப்ப இல்லாட்டாலும் ஒரு நாள் அவர்கள் செய்த அந்த வலி, அவர்கள் பட்ட வேதனை திருப்பி அதனுடைய கர்மாவாக வந்து இதற்கு காரணமானவர்கள் எல்லாத்தையும் திருப்பி அடிக்கும் சாக்கியம். யாராலையும் மறுக்க முடியாதுங்க. தெய்வ சக்தியில மட்டும் யாரும் விளையாடக்கூடாது. நல்லா இருக்கா அப்படியே வர்றாங்களா, எப்ப ஏய் நீ நெருக்க, நீ எனக்கு சொல்ற, உனக்கு எனக்கு பகை இருக்கு, நீ எனக்கு தீமை செஞ்சிருக்க, குடும்ப பகை இருக்கு, உனக்கு நான் அருள்வாக்கு சொல்ல முடியாது, நீ வேற ஒருத்தர் போய் பாருன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறணும். அதுதான் நம்ம மேல வணங்குற சாமிக்கும் அதே சமயம் அவங்க கேட்டு வந்த வைக்கிற கேள்விக்கு நாம கொடுக்குற மரியாதை. ஏய் உனக்கு எனக்கு பகை இருக்கப்பா, நீ என்கிட்ட அருள்வாக்கு நீ கேட்க வந்திருக்க, உனக்கு நான் அருள்வாக்கு நான் சொன்னாலும் உனக்கு இருக்கிற பகையில என் உடலுக்குள்ள இருக்க அருள் பேசாது, மருள் தான் பேசும். அது உனக்கு ஆபத்து எனக்கு ஆபத்துரா, உனக்கு சொல்ல முடியாது, நீ வேற யாராவது சாமியாடி பெருமக்கள்கிட்ட போய் அருள்வாக்கு கேள்றா அப்படின்னு சொல்லி அனுப்பிடணும். அதனால இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா சாமியாடி பெருமக்களை, அருள்வாக்கு சொல்ற பெருமக்களை அவர்களை குறைச்சு மதிப்பிடணும்னு சொல்ல, அவர்கள் போற்றப்படணும். ஆனா இது போன்று ஒரு சில போலித்தனமான ஒரு சில விஷயங்கள் செய்தால் நம்மை திருப்பி அடிக்க ஒரே ஒரு தெய்வம் போன போக்குல போயிடணுங்க. இப்போ ஒரு எல்லா ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு, அந்த குலதெய்வ எல்லைக்கு எல்லைக்கு போறோம், அந்த எல்லையில இருக்கிற அந்த மக்கள் நமக்கு ஒரு பிரச்சனையை வைக்கிறாங்க அப்படின்னா முதல்ல அந்த குலதெய்வ எல்லையில இருக்க அந்த சாமி கிட்ட உத்தரவு கேட்கணும். ஏப்பா ஏய் உன் பிள்ளை என்னை தேடி வந்திருக்கப்பா, என்ன என்ன சொல்ற, உன் பிள்ளை என்னை தேடி வந்திருக்கு, உன் எல்லைக்கு நான் வரலாமா, நான் மிதிக்கலாமா, உன் பிள்ளைகளுக்கு நான் அருள்வாக்கு சொல்லலாமான்னு அவங்க சாமிகிட்ட அருள்வாக்கு கேட்கணும். அது எப்படிங்க அப்படின்னா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் அருள்வாக்கு, அசரீரி வாக்கு, உத்தரவு, பள்ளி, சவணா, உயிரினங்களின் சத்தம், குழந்தைகளின் சிரிப்பு, தும்மல், அப்படி எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க. அதுல உத்தரவு கிடைச்சிட்டு கொடுத்துரும். கிடைச்ச உடனே அவங்களுக்கு உன் சாமியை எனக்கு கொடுத்துருச்சப்பா, வந்தாப்பா கேளுப்பா, நீ என்னப்பா கேட்க வந்தது அப்படின்னு அந்த இடத்துல அருள்வாக்கு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மேன் மக்கள்லாம் ஏராளமா எண்ணற்றமா கோடிக்கணக்கெல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு கும்பலையும் அந்த குலதெய்வம் வர்ற சாமியாடி வரும் மக்கள்ல அருள்வாக்கு சொல்ற தெய்வங்கள்னு கண்டிப்பா ஒரு தெய்வமா இருக்கும். ஏன் அந்த மக்களை பாதுகாக்கணும்ல, அந்த மக்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கணும்ல, அந்த நல்ல அந்த மக்களுக்கு நல்ல சரியான பாதையில அழைச்சு வரணும்ல, அது போன்ற அந்த சாமியாடி வரும் மக்கள் இருப்பாங்க. அதனால ஒரே ஒரு விஷயம்தான், நான் அருள்வாக்கு சொல்றேன், எனக்கு நான் அதிகமாக எனக்கு பண தேவை இருக்கு, மன தேவை இருக்கு, எனக்கு ஆசைகள் இருக்கு அப்படின்னு நாம சொன்னோம் அப்படின்னா அது நமக்கு அழிவுக்கு தான் நம்ம கொண்டு போயிருமே தவிர, என் மேல வர்ற சாமி எனக்கு ஒரு சில அதிகாரத்தை கொடுத்துருக்கப்பா, அந்த அதிகாரம் இருக்கிற மக்களை, கஷ்டப்படுற மக்களை, ஏழை எளிய மக்களை காத்து நிக்கிறதுக்கு தாண்டா நான் அருள்வாக்கு சொல்லுவேன், இல்லை அப்படின்னா சொல்ல மாட்டேன்னு நிக்கிற ஆக சிறந்த பெருமக்களே, பெருமக்களே பெருவாரியான சாமியாடி அருள்வாக்கு சொல்லாளர்கள்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்காகவும் சாமியாடி பெருமக்களுக்காகவும் அருள்வாக்கு சொல்ற நல் நல் பெருமக்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மறுபடியும் சொல்றேன், சத்தியமான வழியில அருள்வாக்கு சொல்ற மக்களுக்கு இன்னைக்கு சாமி அவங்கள சுண்டு விரலை தொட்டுச்சு அப்படின்னா நாளைக்கு ரெண்டு விரலை தொடும், நாளை கழிச்சு அஞ்சு விரலை தொடும், ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பத்து நாள் கழிச்சு கட்டி அணைக்கும், ஒரு வருஷம் இரண்டு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு உங்களை தூக்கி தலையில சுமக்கும் அந்த சாமி. அதனால சத்தியமான வழியில அருள்வாக்கு சொல்லி நல்ல மக்களை, ஏழை எளிய மக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த இந்த பதிவை சாமியாடி அருள்வாக்கு சொல்ற பெருமக்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.